நடக்கிற காலத்துல ஒரே ஒருத்தருக்கு தான் பவுசு.
ஆமா,
அந்த ஐயா கிட்ட போங்க, அவர் உங்களை வலது பக்கம் வாழ வைப்பாருன்னு சொல்லி ஐயா வலது பக்கத்துல உட்கார வைத்தார். அன்றிலிருந்து அவர்கள் நீங்க ஐயா கிட்ட ஒண்ணு கேட்டாலும் அவர் தான் ஏவல் செய்ய பிள்ளைகளை அனுப்பி விடுவார். நீங்க கேட்டதெல்லாம் கொண்டு வர்றது யாரு தான்? அந்த சிவாய்மார்கள்.
சிவாய்மார்கள்.
அவர்களால் தான் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சிவாய்மார்கள் மக்களுக்கு வேலை செய்ய சொல்லி ஐயா வலது பக்கத்துக்குள்ளே வைத்தார். அப்போ வெட்டிக்கிட்டு தின்னவன் வயர் பொறுத்தவனாச்சே, அவனுக்கு எப்படி செய்யணும்? எனக்கு ஒரு பழம்னா உனக்கு இருபத்தோரு தார், எனக்கு ஒரு பானைன்னா உனக்கு இருபத்தோரு பானை. ஆமா, பால் வைக்கிறது. ஆமா, எனக்கு ஒரு விடலைன்னா உனக்கு இருபத்தோரு விடலை உண்டா இல்லையா?
அம்மா,
அவ்வளவு சிறப்பும் ஐயா கொடுத்து இன்னைக்கு நம்ம வைகுண்டான்னு சொன்னோன்னு நம்ம முன்னால வந்து நிற்கிறது யார் தான் முதல்ல வந்து இருக்கிறா?
சிவாய் தான்
அந்த அஞ்சு பேர் தான். எப்படி வாராராம் தெரியுமா? நம்ம சாமி தான் அடிச்சு பாருனா வருவான்.
வருவார்.
நடு ராத்திரியில நாலு முரச வச்சு அடிப்பான் பாரு.
அதாய்யா.
காக்காட்சி மலை கடந்து மலை கடந்து.